வணக்கம். நவகிரக தலங்கள்ல முதன்மையான தலம். அது மட்டும் இல்லாமல் திருமண தடை உள்ளவர்கள், தோஷம் உள்ளவங்க, வேலை தேடுபவர்கள் அவங்க எல்லாருமே இந்த கோவிலுக்கு சென்று பரிகாரம் செய்தோம் அப்படின்னா அவர்களுடைய தோஷம் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். எல்லா கோவில்லையுமே நவகிரகங்களுக்கு ஒரே இடத்துலதான் இருப்பாங்க. ஆனா நான் இப்ப சொல்ல போற இந்த கோவில்ல மட்டும் நவகிரகங்களுக்கு தனித்தனி சன்னதி இருக்கு. அது எந்த கோவில், எங்க இருக்கு, எந்த மாதிரியான பரிகாரம் செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நவகிரக தலங்கள்ல முதன்மையானதா கருதப்படுவது எந்த கோவில் அப்படின்னா தஞ்சாவூர் மாவட்டத்துல திருமங்கலக்குடியில உள்ள அருள்மிகு சூரியனார் திருக்கோவில் தான். இக்கோவிலோட மூலவர் சிவசூரியன் அப்படின்னே அழைக்கப்படுறாரு. இத்தலம் சூரிய பரிகார தலமாவே விளங்குவதால அவரது பெயரால் சூரியனார் கோவில் அப்படின்னே அழைக்கப்படுது. அந்த ஒன்பது நவகிரகங்கள் என்னென்னன்னா சூரியன், புதன், சனி, குரு, ராகு, கேது, செவ்வாய், சுக்கிரன், சந்திரன். இந்த ஒன்பது தான் நவகிரகங்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. கருவறையில சூரிய பகவான் நின்றபடி திருமண கோலத்துலதான் நமக்கு காட்சி தராரு. இங்க சூரிய பகவான் இடது புறத்துல உஷா தேவியுடனும் வலது புறத்துல பிரத்யுஷா தேவியுடனும் இரு கரங்களிலுமே செந்தாமரை மலர் ஏந்தி மேற்கு பார்த்து நின்ற கோலத்துல நமக்கு அருள் பாலிக்கிறாங்க. உலக இயக்கத்திற்கு காரணமான சூரியனை வழிபடும் முறைக்கு சௌமாரம் அப்படிங்கிற பெயர் உண்டு. சூரியன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசியில் தனது பயணத்தை துவங்குவதை தான் நம்ம தமிழ் மாத பிறப்பு அப்படின்னு சொல்றோம். சூரியனை வழிபடும் விரதங்கள்ல முக்கியமானது ரத சப்தமி. இதை சூரிய ஜெயந்தி என்றுமே நம்ம சொல்லலாம். நவகிரகங்கள்ல முதன்மையான சூரியனின் முதல் மனைவியான உஷா தேவிக்கு பிறந்தவர் தான் சனீஸ்வரன் அப்படின்னும், இரண்டாவது மனைவியான பிரத்யுஷா தேவிக்கு பிறந்தவர் தான் யமன் மற்றும் யமுனையும் எனவும் சொல்லப்படுது. ஒரு மனிதனோட ஆத்ம பலத்தை நிர்ணயிக்கக்கூடியவர் தான் சூரிய பகவான். சூரிய பகவானுக்கு பிடித்த நிறம் சிவப்பு. அவருடைய தானியம் வந்து கோதுமை. இந்த கோதுமைய நம்ம எப்படி அங்க பரிகாரத்துல பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நான் வீடியோல கடைசியா சொல்றேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. திருமண கோலத்துல மனைவியோடு சூரிய பகவான் இங்குதான் காட்சி தராரு. உக்கிரமா இல்லாமல் இங்கு சாந்த சொரூபமாக சூரிய பகவான் நமக்கு காட்சி தராரு. இங்குள்ள நவகிரகங்கள் வாகனம் இல்லாம நமக்கு காட்சி அளிக்கும். இந்த கோவிலோட மூலவர் சிவசூரியன், தாயார் வந்து உஷாதேவி, சாயாதேவி, தலவிருட்சம் வந்து வெள்ளருக்கு, தீர்த்தம் சூரிய தீர்த்தம். இந்த கோவில்ல தான் தனித்தனி சன்னதியில நவகிரகங்கள் இருக்காங்க. இந்த கோவிலோட தல வரலாறு என்னன்னா, கொடுமையான தொழுநோயால பாதிக்கப்பட்ட காலவ முனிவர் தனது நோய் குணமடைய வேண்டி நவகிரகங்களை நோக்கி கடுமையா தவம் செஞ்சிருக்காரு. நவகிரகங்களும் காலவ முனிவரின் தவத்திற்கு மகிழ்ச்சி அடைந்து அவரது நோய் தீர வரம் அளித்திருக்காங்க. இதனால் கோபம் அடைந்திருக்காரு படைக்கும் கடவுள் பிரம்மா. கால சுழற்சியோட அடிப்படையில ஒருவரோட நன்மை தீமையை வழங்கும் அதிகாரம் மட்டும்தான் உங்களுக்கு இருக்கு. வரம் தரும் அதிகாரம் நவகிரகங்களுக்கெல்லாம் கிடையாது.
நீங்கள் வரம் தரும் அளவிற்கு சென்று விட்டதால நீங்களும் பூலோகத்துல தொழுநோயால கஷ்டப்படுவீங்க அப்படின்னு சாபம் இட்டிருக்காரு. நவகிரகங்கள் எல்லாருமே சிவபெருமானை நோக்கி கடுமையா தவம் இருந்திருக்காங்க. அவர்கள் முன் சிவன் பெருமான் தோன்றி இத்தலயம் உங்களுடைய தலம் அப்படின்னு உங்களை வழிபடும் பக்தர்களுக்கு நீங்கள் அருள் செய்து அவர்களின் தோஷங்களை போக்க வேண்டும் அப்படின்னும் வரம் கொடுத்திருக்காரு சிவபெருமான். நவகிரக தலங்களிலேயே அனைத்து நவகிரகங்களுக்கும் தனித்தனி சன்னதி உள்ள ஒரே கோவில் இக்கோவில் மட்டும்தான். இது போன்று நவகிரக தலங்கள்ல சிவனின் பெயரில் இல்லாமல் சூரியனின் பெயராலேயே அழைக்கப்படும் ஒரே கோவில் இக்கோவில் மட்டும்தான். இங்குள்ள நவகிரகங்கள் யாருக்கும் வாகனம்லாம் கிடையாது. வாகனங்கள் இல்லாது நவகிரகங்களை இங்கு மட்டும்தான் நம்மால் காண முடியும். திராவிட கட்டிடக்கலையில அமைக்கப்பட்டுள்ள இந்த கோவில் குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்டது அப்படின்னும் பிறகு ஆட்சிக்கு வந்த விஜயநகர மன்னர்கள் இக்கோவிலை விரிவுபடுத்தப்பட்டதாகவுமே சொல்லப்படுது. சிவ பூஜை செய்யும் குரு பகவான் இங்குதான் இருக்காரு. இக்கோவிலோட அமைப்பு வந்து ஐந்து நிலைகளை கொண்ட ராஜகோபுரங்களை கொண்ட இக்கோவில் கருவறையில் தனது இரண்டு மனைவிகளுடனும் சூரிய பகவான் நின்றபடி திருமண கோலத்துல நமக்கு காட்சி தராரு. சூரியனார் சன்னதியில இருந்து நேராக சென்றால் விஸ்வநாதர், விசாலாட்சி, நடராஜர், சிவகாமி, விநாயகர், முருகன் ஆகியோர்களின் சன்னதியுமே அமைந்திருக்கு. புதன், சனி, குரு, ராகு, கேது, செவ்வாய், சுக்கிரன், சந்திரன் ஆகிய எட்டு கிரகங்களின் சன்னதிகளும் சூரியனாரின் சன்னதியை பார்ப்பது போல அமைக்கப்பட்டிருக்கு. குரு பகவான் சிவபூஜை செய்யும் நிலையில நமக்கு காட்சி தராரு. இக்கோவில்ல மற்றொரு முக்கியமான சன்னதியாக கருதப்படுவது கோவினை தீர்த்த விநாயகர் சன்னதி. நவகிரகங்களால் ஏற்படும் கெடுபலன்களை தீர்த்து நன்மைகளை வழங்கக்கூடியவர் இவர்தான். பக்தர்கள் தங்களின் தோஷங்கள் விலக வஸ்திரம், தானியம், நகைகள், மலர்கள் ஆகியவற்றை காணிக்கையா செலுத்துகின்றனர். தோஷம் உள்ளவங்க குருவுக்கும் சூரியனாருக்கும் சேர்த்து அர்ச்சனை பண்ணுவாங்க. இரண்டு அர்ச்சனையாக, அதாவது குரு பகவானுக்கு தனி அர்ச்சனை, சூரியனுக்கு தனி அர்ச்சனை. சூரியனாருக்கு சிவப்பு துணி வைத்து கோதுமை எடுத்துட்டு போயிட்டு தான் அங்க அர்ச்சனை பண்ணணும். அர்ச்சனை பண்ணி வெறும் விபூதியை மட்டும்தான் நம்ம வீட்டுக்கு கொண்டுட்டு வரணும். அந்த மற்ற பிரசாதம் எல்லாத்தையுமே அங்க உள்ள சுமங்கலிங்க யார்கிட்டயாவது நம்மளால முடிஞ்ச காணிக்கை ஐம்பது ரூபாய், நூறு ரூபாய் எவ்வளவு நம்மளால முடியுதோ அதை வச்சு அவங்க யார்கிட்டயாவது கொடுத்துட்டு வந்துடணும். சூரியனுக்கு அர்ச்சனை பண்ணி தோஷம் உள்ளவங்க அந்த அர்ச்சனை ஜாமானை நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு வரக்கூடாது. விழாக்கள் அப்படின்னா சோமவார, சுக்கிரவார பூஜைகள், பிரதோஷம், அமாவாசை, கிருத்திகை, பௌர்ணமி, சதுர்த்தி ஆகிய நாட்கள்ல இங்க ரொம்பவே விசேஷமா நடத்தப்படுது. தை மாதத்துல ரத சப்தமி பத்து நாட்கள் விழாவாக வெகு சிறப்பாவே கொண்டாடுறாங்க. இந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்னா தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் அருகில உள்ள திருமங்கலக்குடி அப்படிங்கிற ஊர்ல தான் சூரியனார் கோவில் இருக்கு. நன்றி.